Welcome to OTT junction Bigg Boss Tamil season 7. So இதுல வந்து ரெண்டு விஷயம் பார்க்க போறோம். ஒன்னு, இந்த எச்சி துப்பி வம்புழுக்கிறதுமானுங்க. ஒருத்தன் ஓரமா எதுவுமே பேசாம போனா கூட அவன் மேல எச்சி துப்பி வம்புழுத்து சண்டைக்கு கூப்பிடுவானுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குரூப், அதுதான் இந்த maya squad, அந்த கும்பல், அந்த மாதிரி வேலையை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் aishu அந்த டான்ஸ் ஸ்டுடியோவும் விடல, அந்த டான்ஸ் கிளாஸ்ல இருக்கிற பசங்களையும் போய் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அதுல கேட்ட கேள்வி, அதுல சொன்ன பதில். இன்னும் அந்த இது வரல, Raveena ஃபேன்ஸ் மீட் வரல. பட் ஆனா அவங்க எடுத்திருக்கிற பிக்சர் எல்லாம் போட்டிருக்காங்க. Raveena பரவாயில்ல, ஃபேன்ஸோட வந்து நிறைய போட்டோஸ் எடுத்திருக்காங்க. அவங்களோட வந்து நல்ல நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க. அது வந்து பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஸோ முதல்ல வந்து நான் சொன்னபடி இந்த maya squad, அதுல உள்ள ஆட்கள் பண்ற வேலை எப்படின்னா, நம்ம ஓரமா எதுவுமே பண்ணாம இருந்தா கூட archana ஃபேன்ஸ் வாங்க சண்டைக்கு வாங்க, pradeep ஃபேன்ஸ் சண்டைக்கு வாங்க, எங்களுக்கு நீங்க திட்டினாதான் எங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டு திட்டு வாங்கிப்பாங்க போல் இருக்கு. ஸோ என்ன போட்டிருக்காங்கன்னா, Maya squad choose to celebrate Maya everyday, how does that affect Archana or Pradeep fans? Why is there so much hatred when Maya is celebrated? Why abuse her fans for celebrating her? I don't think anyone stopped you guys from celebrating your favorites. அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல தேவையில்லாமல் archana வையும் pradeep ஐயும் டேக் பண்ணி சம்பந்தமே இல்லாம, அதாவது maya வை வந்து அவங்க செலிப்ரேட் பண்றாங்களா, கொண்டாடுறாங்களா, அப்படி கொண்டாடுறத நம்ம போய் திட்டுறோமா என்ன ஏன் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு போஸ்ட் போட்டு வந்து எங்களை திட்டுங்கடான்னு சொல்லி போடுற மாதிரி இருக்கு. நம்ம அமைதியா இருந்தா கூட இவங்க வேணும்னே கேட்டு வாங்கிப்பாங்க போல் இருக்கு. இந்த ட்வீட்டை பார்த்தா அப்படிதான் இருக்கு. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, abusers are not welcome, abusers will be பிளாக்டுன்னு போட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்க, bigg boss தான் முடிஞ்சு போச்சு இல்ல, எதுக்கு அந்த ஈவில போய் அந்த சாத்தான போய் நீங்க வந்து செலிப்ரேட் பண்றீங்க, கொண்டாடுறீங்க, அடுத்த வேலையை பார்க்க போங்கன்னு எங்களை சொல்றாங்க maya வை சப்போர்ட் பண்ணா. சரி, உங்களுக்கு வந்து bigg boss முடியலையா, நீங்க அடுத்த வேலையை பார்க்க போக வேண்டியதானே, அல்லது உங்க ஆட்களை செலிப்ரேட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. சோ அதுக்கு வந்து ஒருத்தர் கோஸ்ட்ங்கிறவர் போட்டிருக்காரு. அவர் வந்து வெரிஃபைடு அக்கௌண்ட், ப்ளூடிக் கூட இருக்கு. என்ன போட்டிருக்காருன்னா, stop bullying, do what you ப்ரீச்ன்ட்டாரு. நீ புள்ளி பண்ணாத எங்களை, நீ என்ன சொல்றியோ அதை நீ முதல்ல ஃபாலோ பண்ணு, நீ அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ண வராது அப்படின்னு தலையில ஒரு தட்டு தட்டினாரு. அதுக்கு அடுத்தாப்புல abusers is everywhere, not only selective contestant fan, I think now you can understand அப்படின்ட்டாரு. அதாவது என்னன்னா, உனக்கு இப்ப புரியும்னு நினைக்கிறேன், அபியூசர்ஸ்ங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்களோட ரசிகர்கள் மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் இருக்காங்க, உங்க இதுல அதிகமாவே இருக்காங்க அப்படின்னு ஒரு அடி அடிச்சாரு. அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, I am not denying that, but the amount of abusers and trolls Maya and her fans receives is more. அதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்திலேயே அதிகமா ட்ரோலு மீம்ஸ் எல்லாம் maya க்கு தான் வருது, எங்களால தாங்க முடியல, நான் இந்த மாதிரி ஒரு ஹேட்ரடை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை, just asking people to celebrate their favourites அப்படிங்கிறாங்க.
ஸோ அதுக்கு ஒருத்தர் சூப்பரான பதில் சொல்லியிருக்காரு. Next time use who can reply to only accounts you mentioned. யார் பதில் போடணுமோ அவங்கள மட்டும் இது பண்ணுங்க, டேக் பண்ணி அவங்கள மட்டும் மென்ஷன் பண்ற மாதிரி பண்ணுங்க, எல்லாரையும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் as a Pradeep fan I have stopped using cringe tags like Maya unlike யூன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. சரியான பதில் போட்டிருக்காரு. இந்த நீங்க தான் இந்த கிரிஞ்சித்தனமான டேக் எல்லாம் போடுவீங்க, பூ பூக்கும் காய் காய்க்கும் அப்படின்னு. ஸோ அதை போட்டு ஓட்டிட்டாரு. ஸோ அந்த மாதிரி அவர் பதில் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் actually the problem here is not Maya but celebrating cheap stock woman like Maya in the society. How contaminated the society is. Maya is definitely a disgrace for women. Unlike you, we people fight for justice regardless of the gender and stand by a honest man, not an abuser. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த சமுதாயத்துல மாயா மாதிரியான ஒரு கேடுகெட்ட ஒரு பெண்கள் இனத்துக்கே கேவலமான ஒரு பிறவியை நீங்க கொண்டாடுறதான் நாங்க வந்து கோவப்படுறோம். அதை தவிர வந்து நாங்க வந்து ஒரு நியாயமான ஆளுக்கு வந்து நீதி கிடைக்கணுங்கிறது தான் எங்களோட பாயிண்ட். நாங்க வந்து உங்களை மாதிரி வந்து மாயா மாதிரியான ஆளை சப்போர்ட் பண்ணல, நாங்க சப்போர்ட் பண்றது வந்து அபியூசர் கிடையாது, அவர் ஹானஸ்ட் மேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அழகா அப்ப சொல்லியிருக்காரு, செமையா சொல்லியிருக்காரு. வெல் செட் பிரதர் அப்படின்ட்டாங்க. These others need to learn to cheer their favourites அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Same feeling same doubt why they are burning அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இவங்க எல்லாம் மாயா சப்போர்ட்டர்ஸ் அதான் போட்டாங்களே. அது மாயாங்கிறது வந்து இந்த சமுதாயத்திற்கே ஒரு கேடு, பெண்களுக்கே ஒரு அவமானம், அப்படிப்பட்ட ஆளை சப்போர்ட் பண்றீங்க, அதான் எங்க கோவம்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு 4 கோட் ட்வீட் வந்திருக்கு. அந்த 4 கோட் ட்வீட் என்னன்னா, இதை நான் 100% ஒத்துக்கிறேன். என்னன்னா, this one post is enough for life long hatred அப்படின்னு. அதாவது இந்த கிராமத்துல சொல்லுவாங்க, மூஞ்சில முள்ள வெட்டி எரியன்னு கிழவிகள்லாம் திட்டுவாங்க ஒருத்தனை பிடிக்கலன்னா. இந்த இப்படி கையை அப்படி பண்ணிட்டு இருக்கிற போஸ் இருக்குல்ல, அதை பார்த்தாலே அப்படிதான் நமக்கு வெறுப்பு வரும். ஸோ அந்த அளவு வெறுப்பு வரும். அப்ப நமக்கு வந்து திட்டணும்னு தான் தோணும். நம்ம சும்மா இருந்தா கூட இவங்க வேற, இவங்க தான் இருக்காங்களே maya squad, HTP வம்புழுக்கிறதுக்கு archana pradeep அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்மள்ட்ட திட்டு வாங்குவாங்க. ஸோ இந்த இது நான் ஒத்துக்கிறேன். ஸ்ப்ரே அடிச்சு போடுவேன் அப்படின்னு ஒரு அக்கௌண்ட் அவங்க கரெக்டா போட்டிருக்காங்க. இந்த ஒரு போஸ்ட் போதும், வாழ்க்கை முழுவதும் ஹேட்ரட் காமிக்கலாம் மாயாக்கு அப்படின்னு. Look at Maya fan, இதை தான் நான் சொன்னது. Look at Maya fan, they are inviting hate and they are asking why this much hate. Nobody is jealous of Maya because she is doing nothing, just roaming with friends. Other contestants are doing so many things on that guys you are barking and showing your jealousy. சூப்பரா சொல்லியிருக்காரு. நான் சொன்னதுதான் அவர் சொல்லியிருக்காரு. இங்க யாருக்கும் மாயா மேல பொறாமை எல்லாம் கிடையாது. மாயாங்கிறவ ஒண்ணுமே பண்ணல, she zero. Just அவங்க ஃப்ரெண்ட்ஸோட போறாங்க, ஒண்ணு சேர்ந்து சுத்துறாங்களே தவிர ஒண்ணுமே உருப்படியா பண்ணல. 5 வேலை இருக்கு, 15 வேலை இருக்குன்னாங்க, ஒண்ணும் பண்ணல. பட் மத்த கண்டஸ்டன்ட் எல்லாம் உருப்படியான வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி ஆள்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. மாயாங்கிறது ஒரு ட்ரால் மெட்டீரியல், ஒரு ஜீரோ. மாயாவை பார்த்து பொறாமப்படுறதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரமே இல்லை அப்படின்னு மூஞ்சிலே அடிச்சிட்டாரு சப்புன்னு. அடுத்து வந்து அந்த aishu ஸ்டூடெண்ட்ஸை கூட விட்டு வைக்கல. aishu தாத்தா பாட்டி இன்னும் பேட்டி எடுக்கல, அது அடுத்த எபிசோட்ல எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ரொம்ப மாடர்னான தாத்தா பாட்டியா இருக்காங்க. உள்ளுக்குள்ள நடந்ததெல்லாம் அவங்களுக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லையா, ஆனா பார்த்து சிரிச்சாங்களாம் அவங்க. என்ன முதல் 2 எபிசோடு 3 எபிசோடு தான் பார்த்திருப்பாங்களோ. நிக்சனும் ஐஷுவும் பயங்கரமா க்ளோஸா இருந்த எபிசோட்லாம் அவங்க பார்த்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சோ இல்ல ரொம்ப மாடர்னா இருக்கணும், இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. எப்படி ஐஷுவோட அம்மா அப்பாவை விட அவங்க எல்லாம் மாடர்னா இருக்காங்க, தாத்தா பாட்டிலாம் அவங்க எல்லாம் பூமரா தானே இருப்பாங்க, புதுசா இருக்கு. ரைட்டு, அவங்க சொன்னா நம்ம நம்ப வேண்டியதான். அதுக்கப்புறம் இது என்ன சொல்றது, அந்த இந்த பேட்டி ஐஷுவோட ஸ்டூடெண்ட்ஸோட பேட்டினாங்க. ஐஷுவா அலீனா அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் aishu எப்படி அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கேட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டு ஐஷுவை புகழ்ந்தாங்க, இன்னொரு ஃப்ரெண்டும் ஐஷுவை பயங்கரமா பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் யாருக்கு ரெட் கார்டு கொடுப்பீங்கன்னு கேட்டாங்க. ஸோ நிக்சனுக்கு தான் ரெட் கார்டு கொடுப்போம், நிக்சன்னாலதான் ஐஷுவோட கேம் வந்து டேமேஜ் ஆச்சு, அவங்களோட நேம் வந்து கெட்டு போச்சு, அதனால நிச்சயமா நிக்சனுக்கு தான் கொடுப்போம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பிரதீப்புக்கு யார் யாரெல்லாம் ரெட் கார்டு தூக்குனாங்களோ அவங்களுக்கு தான் ரெட் கார்டு கொடுப்போம் அப்படின்னாங்க. ஸோ இதை தவிர்த்து வேற ஜோ மைக்கேல் வேற பயங்கரமா பாய் பிரியாணி பாய் பிரியாணின்னு சொல்லி அவர் வேற 5-6 பேட்டி எடுத்துட்டாரு பயங்கரமா. இந்த பக்கம் கலாட்டால 5-6 பேட்டி, இந்த பக்கம் இவங்க 5-6 பேட்டி. ஊட்டிலே ஒரு வாரம் டேரா போட்டானுங்க, அங்கேயே டென்ட் போட்டு உட்காந்து பேட்டி எடுத்திருக்கானுங்க கண்டினியூஸா. அப்பா எவ்வளவு பேட்டிடா எடுப்பீங்க, சான்ஸே இல்லடா. அதாவது பிக் பாஸ்ல வந்து அதிக பேட்டி கொடுத்தது யார் அப்படின்னா அது aishu. பிக் பாஸ்ல எந்த குடும்பம் அதிக பேட்டி கொடுத்ததுன்னா அது aishu. அவங்க வீட்டுக்கு வாட்டர் can போட வந்தவனு கூட விடமாட்டாங்க போல் இருக்கு, பேட்டி எடுத்துருவானுங்க போல் இருக்கு. சோ அந்த லெவல்ல போயிட்டு இருக்கு. சோ இப்ப அந்த டான்ஸ் கிளாஸையும் பேட்டி எடுத்தாச்சு. அவங்க ஒட்டுமொத்தமா சொல்றது நிக்சனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும்னு. ஆனா aishu வாயில இருந்து அப்படி வரல. அவங்க நிக்சனும் நல்லவரு, மாயாவும் நல்லவரு, நான் pradeep கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், archana கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், யாரெல்லாம் நீங்க எனக்கும் அவங்களுக்கு சண்டை நீங்களோ அவங்களோட தான் நான் க்ளோஸா இருக்கேன் அப்படின்னு அவங்க ஒரு உருட்டு உருட்டுறாங்க. சோ அப்படித்தான் போயிட்டு இருக்கு. சோ அப்ப நம்ம ரவீனாவோட இதுக்காக வெயிட்டிங், Raveena வோட ஃபேன்ஸ் மீட், அதுல அவங்க என்னென்னலாம் கேள்வி கேட்டாங்க, என்ன பதில் சொன்னாங்க, ஏதாவது கிரிஞ்சா ஏதாவது வேலை பார்த்தாங்களான்னு பார்க்கணும். பட் ஆனா ஒரு விஷயம் நான் Raveena வை பாராட்டுறேன், என்னன்னா அவங்க ஃபேன்ஸ் கிட்ட ரொம்ப ஹம்புலா ஃப்ரெண்ட்லியா எல்லாருக்கும் போஸ்ட் கொடுத்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து பாக்குறதுக்கே நல்லா இருந்தது. அந்த ஒரு விஷயத்துக்காக நான் Raveena வை பாராட்டுறேன்.